முல்லைவனம்னு ஒரு பெரிய காட்டுப்பகுதி இருந்துச்சு. அந்த காட்டுல எக்கச்சக்கமா முயல்களும் மான்களும் காட்டு ஆடுகளும் இருந்துச்சு. இந்த எல்லா மிருகங்களுக்கும் பயத்தை கொடுக்கற மாதிரி அந்த காட்டு பகுதியில ஒரு ஓநாயும் இருந்துச்சு. அந்த ஓநாயோட பேரு காட்டான். அந்த காட்டுக்கு நடுவுல ஓடுற மாயா நதிங்கிற நதிக்கரை ஓரமா இந்த ஓநாய் இருந்துச்சு. அந்த ஓநாய் இருந்த பகுதிக்கு போறதுக்கே எல்லா மிருகங்களுக்கும் ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அந்த ஓநாய் பசிக்காக வேட்டையாடாது, சும்மா பொழுதுபோக்குக்காக வேட்டையாடும். நல்லா சாப்பிட்ட அப்புறம் கூட ஏதாவது ஒரு மிருகத்தை பார்த்துருச்சுன்னா அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு வேட்டையாடி மாயா நதியில தூக்கி போட்டுடும். காட்டான் இது மாதிரி தூக்கி போடுற மிருகங்களை சாப்பிட்றதுக்காகவே மாயா நதியில அந்த பகுதியில ஒரு 7-8 முதலைகள் சுத்திக்கிட்டே இருக்கும். காட்டானை எதிர்க்கிறதுக்கு துணிச்சல் இல்லாம அந்த மிருகங்கள் எல்லாமே காட்டான் இருக்கிற இடத்துக்கு போகாம தவிர்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனாலும் தண்ணி தாகம் எடுக்கும்போது வேற வழியே இல்லாம அந்த மிருகங்கள் காட்டான் இருக்கிற இடத்துக்கு வந்து சேரும். அதுவும் காட்டான் தூங்குற சமயமா பார்த்து மிருகங்கள் வேகமா ஓடி வந்து தண்ணிய குடிச்சிட்டு ஓடிடும். அந்த காட்டுல ஒரு புத்திசாலி முயல் இருந்துச்சு. அது பேரு ஜிங்கூஸ். அது எல்லா முயல்கள் கிட்டையும் மான்கள் கிட்டையும் ஆடுகள் கிட்டையும் காட்டானை பார்த்து நாம ஏன் இப்படி பயப்படுறோம், காட்டானை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு நீங்க யாராவது இது வரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த மிருகங்கள் எல்லாம் காட்டான் இருக்கிற இடத்துக்கு எப்படி போகாம இருக்கலாம்னு மட்டும் யோசி, காட்டானை ஒழிச்சு கட்டுறதெல்லாம் நம்மால முடியாது, காட்டான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த ஆபத்து நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்கு ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா அந்த மிருகங்கள் சொன்னதையெல்லாம் ஜிங்கூசால ஒத்துக்க முடியல. காட்டானை ஒழிச்சு கட்டுறதுக்கும் ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும், நல்லா யோசிச்சா நமக்கே அந்த திட்டம் தெரியும் அப்படின்னு அது உறுதியா நம்பிச்சு. ஜிங்கூஸ் ஒரு நாள் அந்த காட்டுல சில குகைகள் இருக்கிற இடம் வழியா நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப ஒரு குகைக்குள்ளேந்து யாரோ முனகர சத்தம் கேட்டுச்சு. ஜிங்கூஸ் கொஞ்சம் கூட பயப்படாம அந்த குகைக்குள்ள போய், யாராவது இருக்கீங்களா, முனகர சத்தம் கேக்குதே, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு சத்தமா கேட்டுச்சு. ஆனா குகைக்குள்ளேந்து பதில் வராம மறுபடியும் முனகல் சத்தம்தான் வந்துச்சு. அங்க ஒரு பெரிய கரடி முனகிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கரடிய பார்த்த உடனேயே ஜிங்கூஸ்க்கு என்ன நடந்திருக்கும்னு புரிஞ்சிடுச்சு.
ஏதோ ஒரு பெரிய தேன்கூட்டுல இருக்கிற தேனை குடிக்கிறதுக்காக அந்த கரடி முயற்சி செஞ்சிருக்கு. அப்ப தேன்கூட்டுல இருந்த தேனீக்கள் எல்லாம் கொட்டினதுல அதோட முகமும் உடம்பும் வீங்கி போய் இப்ப இங்க வந்து முனகிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருக்குங்கிறத ஜிங்கூஸ் புரிஞ்சுக்கிச்சு. அந்த கரடி இருக்கிற நிலைமையில இன்னைக்கும் நாளைக்கும் அந்த கரடியால கண்டிப்பா வேட்டையாட போகவே முடியாது அப்படின்னு ஜிங்கூஸுக்கு உறுதியா தெரிஞ்சிச்சு. அது அந்த கரடிகிட்ட, உன் பேர் என்ன, சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டுச்சு. அந்த கரடியும், என் பேர் போலா, நான் நேத்துலேருந்தே எதுவும் சாப்பிடல, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஜிங்கூஸ் கிட்ட கேட்டுச்சு. ஜிங்கூஸ் அதுகிட்ட, நீ ஓய்வெடுத்துக்கிட்டு இங்கேயே படுத்துக்கிட்டு இரு போலா, நான் கொஞ்ச நேரத்துல உனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிச்சு. அந்த குகையிலேருந்து வெளியில வரும்போதே போலா என்ன சாப்பிடும், கேரட்டோ பீட்ரூட்டோ முள்ளங்கியோ கொண்டு கொடுத்தா போலாவால சாப்பிட முடியாது. மீன்களை தான் கரடிகள் நல்லா ருசிச்சு சாப்பிடும். ஆனா எனக்கு மீன் பிடிக்க தெரியாது, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஜிங்கூஸ் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பகுதியில இருந்த இன்னொரு குகையிலேந்து வந்த வாசனைய வச்சே அங்க யாரோ மீன் சமைக்கிறாங்க அப்படின்னு ஜிங்கூஸ் புரிஞ்சுக்கிச்சு. அது யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட போய் போலா கரடியோட நிலைமைய எடுத்து சொல்லி இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும் போலாவுக்கு உணவு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஜிங்கூஸ் அந்த வாசனை வந்த குகைய நோக்கி போச்சு. உள்ள ரெண்டு முரட்டு குரங்குகள் மீனை சமைச்சுக்கிட்டு இருக்கிறது தெரிஞ்சிச்சு. அந்த ரெண்டு குரங்குகள் கிட்டையும் ஜிங்கூஸ் ஏற்கனவே ஒரு தடவை பேசியிருக்கு. ஆனா அது ரெண்டும் ரொம்ப ஆணவத்தோட, உங்ககிட்டெல்லாம் எங்களால பேச முடியாது, மரியாதையா இந்த இடத்த விட்டு போறியா, இல்ல இந்த கட்டையால உன் மண்டைய உடைக்கவா அப்படின்னு கேட்டுச்சு. ஏற்கனவே அந்த ரெண்டு குரங்கும் இப்படி பேசினது ஞாபகத்துக்கு வந்ததும் இப்ப போய் அதுங்க கிட்ட பேசி போலாவோட உணவுக்கு ஏற்பாடு செய்ய முடியும் அப்படின்னு ஜிங்கூசுக்கு நம்பிக்கையே இல்லை. அது அந்த குகை வாசல்லையே ஒரு இடத்துல மறைவா நின்னுகிட்டு அடுத்து என்ன செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உள்ள அந்த ரெண்டு முரட்டு குரங்குகளும் பேசிக்கிறது ஜிங்கூசுக்கு நல்லா கேட்டுச்சு. ஒரு குரங்கு இன்னொரு குரங்கு கிட்ட சொல்லிச்சு, நாம சமைச்சு வச்சதுல 2 பெரிய மீன்களும் 60 சின்ன மீன்களும் இருக்கு. நீயும் நானும் ஆளுக்கு ஒரு பெரிய மீனும் 30 சின்ன மீன்களும் சாப்பிடுவோம். சமைச்சு வச்ச மீன்கள் எல்லாம் இந்த குகையிலேயே கொஞ்ச நேரத்துக்கு நல்லா ஆறட்டும். அதுக்குள்ள நாம ரெண்டு பேரும் போய் தேவையான வாழைப்பழங்களை பறிச்சுக்கிட்டு வருவோம் வா அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டு முரட்டு குரங்குகளும் வெளியே போன உடனே ஜிங்கூஸ் ஒரு வாழை இலையை எடுத்துக்கிட்டு அந்த குகைக்குள்ள போச்சு. குரங்குகள் சமைச்சு வச்சிருந்த 60 சின்ன மீன்களையும் எடுத்து அந்த வாழை இலையில வச்சு இலையோட சேர்த்து நல்லா மடிச்சு எடுத்துக்கிட்டு உடனே போலா கரடி இருக்கிற குகைக்கு ஜிங்கூஸ் கிளம்பிடுச்சு.
தான் செய்யறது திருட்டுன்னு ஜிங்கூஸ்க்கு தெரிஞ்சிருந்தாலும் இப்போதைக்கு அதுக்கு வேற வழியே இல்லை. இன்னும் 1-2 நாள் சாப்பிடாம இருந்துச்சுன்னா போலா கரடி செத்தே போயிடும். அதனால ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லி 2 பெரிய மீன்களையும் முரட்டு குரங்குகளுக்கே விட்டு வச்சுட்டு அந்த 60 சின்ன மீன்களை மட்டும் திருடிக்கிட்டு போலா கரடி இருக்கிற குகைக்கு ஜிங்கூஸ் வந்து சேர்ந்துச்சு. போலாவும் அந்த மீன்களை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த மீன்களோட எலும்ப ஒரு பக்கமா துப்பிக்கிட்டே இருந்துச்சு. 60 மீன்களையும் போலா சாப்பிட்டு முடிக்கும் போதுதான் ஜிங்கூஸுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே போலா துப்பி வச்சிருக்கிற எல்லா மீன்களோட எலும்புகளையும் ஜிங்கூஸ் மறுபடியும் எடுத்து அந்த வாழை இலையில வச்சு ஒரு பொட்டலமா கட்டிச்சு. அது போலா கிட்ட, எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீ இங்க படுத்து ஓய்வெடுத்துக்கிட்டுரு, நான் உனக்கு நாளைக்கு உணவோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி மறுபடியும் முரட்டு குரங்குகள் இருந்த குகைக்கு வந்து சேர்ந்துச்சு. குகைக்குள்ள எட்டி பார்த்தப்போ வாழைப்பழங்களை பறிக்கிறதுக்காக போன குரங்குகள் இன்னும் திரும்ப வரல அப்படிங்கறத ஜிங்கூஸ் புரிஞ்சுக்கிச்சு. அது உடனே தன்னோட கையில இருந்த வாழை இலையிலேந்து ஒவ்வொரு சின்ன எலும்பா எடுத்து எடுத்து அந்த முரட்டு குரங்குகளோட குகையில ஆரம்பிச்சு காட்டான் இருக்கிற நதிக்கரை வரைக்கும் இறைச்சுக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. காட்டான் இருக்கிற நதிக்கரையில இப்ப ஒரே கூட்டமா இருந்துச்சு. அங்க இருந்த மிருகங்கள் எல்லாம் காட்டான் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு, இதுதான் சரியான சமயம், உனக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை இப்பவே நீ மாயா நதியில போய் குடிச்சிட்டு வந்துடு அப்படின்னு ஜிங்கூஸ் கிட்ட சொல்லிச்சு. ஜிங்கூஸ் அதுங்க கிட்ட, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கேயே எங்கேயாவது ஒளிஞ்சுகிட்டு இருந்து இங்க நடக்கிற வேடிக்கையை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்குள்ள 2 முரட்டு குரங்குகளும் அதுங்களோட குகைக்கு திரும்ப வந்துச்சு. சமைச்சு வச்ச 60 சின்ன மீன்களையும் காணும்னு தெரிஞ்ச உடனே 2 முரட்டு குரங்குகளுக்கும் பயங்கர கோபம் வந்துருச்சு. நம்ம குகைக்குள்ள வந்து நாம சமைச்சு வச்சிருக்கிற மீன்களை திருடுற அளவுக்கு இந்த காட்டுல யாருக்கு துணிச்சல் இருக்கு அப்படின்னு 2 குரங்குகளும் சத்தம் போட்டு கத்திச்சு. அது யாரா இருந்தாலும் அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த 2 முரட்டு குரங்குகளும் ஆளுக்கு ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிச்சு. மீனோட எலும்புகள் இறைஞ்சு கிடக்கிற தடயத்தை வச்சுக்கிட்டு 2 குரங்குகளும் மீனை திருடினவனை தேடி நடந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த எலும்புகளை தொடர்ந்து மாயா நதிக்கரை வரைக்கும் வந்ததும் அங்க ஆடுகளும் மான்களும் முயல்களும் மட்டும் இருக்கிறத குரங்குகள் ரெண்டும் கவனிச்சுது. அதுல ஒரு குரங்கு இன்னொரு குரங்கு கிட்ட சொல்லிச்சு, இந்த மான்களோ ஆடுகளோ இல்ல முயல்களோ மீன்களை சாப்பிட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்ல, ஆனா திருடினவன் இங்கேதான் எங்கேயோ இருக்கான் அப்படின்னு அது சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நதிக்கரை ஓரமா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிற காட்டானா பார்த்துச்சு. நாம சமைச்சு வச்ச மீன்களை எல்லாத்தையும் திருடி தின்னுட்டு இங்க வந்து நதிக்கரையில படுத்து எப்படி தூங்கிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு குரங்குகளும் எடுத்துக்கிட்டு வந்த கட்டையால காட்டான அடிக்க ஆரம்பிச்சுது. நல்ல தூக்கத்துல இருந்த காட்டான் ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டே எழுந்திருச்சு ஓடுறதுக்கு முயற்சி செஞ்சிச்சு. ஆனா அதுக்குள்ள குரங்குகள் கட்டையால அடிச்சதுனால காட்டானால ரொம்ப ஓட முடியல. அது எப்படியாவது இந்த குரங்குகள் கிட்டேந்து தப்பிச்சா போதும்னு அங்க இருக்கிற மாயா நதிக்குள்ள குதிச்சுது. மாயா நதியில ஏற்கனவே பசியோட சுத்திக்கிட்டு இருந்த முதலைகள் காட்டான் நதிக்குள்ள குதிச்சதும் அதை அடிச்சு சாப்பிட்டுடுச்சு. காட்டான அடிச்சு தண்ணிக்குள்ள தள்ளிவிட்ட திருப்தியோட ரெண்டு முரட்டு குரங்குகளும் மறுபடியும் குகை இருக்கிற இடத்துக்கு போயிடுச்சு. காட்டான் இறந்து போனத அங்க இருந்த எந்த ஒரு மிருகத்தாலையும் நம்பவே முடியல. காட்டானோட சாவுக்கு ஜிங்கூஸ் தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுங்களுக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆனா காட்டான் தண்ணியில மூழ்கி இறந்ததுக்கு அடுத்த நாளும் சமைச்சு வச்சிருந்த மீன்கள் திருடு போனது எப்படின்னு தெரியாம முரட்டு குரங்குகள் தான் ரொம்ப குழம்பி போயிடுச்சு.